ஹாய் ஹாய். உலகத்தை திரும்பி பார்க்க வைத்து வியப்பில் ஆழ்த்திய பெண்மணி யாருன்னு தெரியுதா?
நம்ம சுனிதா வில்லியம்ஸ் தானே.
ஆமா, சுனிதா வில்லியம்ஸ் நம்ம நாட்டுக்காரங்கன்னு சொல்றாங்க.
சுனிதா வில்லியம்ஸோட தாத்தா குஜராத் மாநிலத்தை சேர்ந்தவர். சுனிதா வில்லியம்ஸ் அமெரிக்காவை சேர்ந்தவங்க.
சுனிதா வில்லியம்ஸ் எத்தனை முறை விண்வெளி ஆய்வுக்கூடம் போயிருக்காங்க?
7 முறை போயிருக்காங்க.
விண்வெளி ஆய்வுக்கூடத்துல என்ன செய்வாங்க?
புதிய புதிய ஆராய்ச்சிகள், பராமரிப்பு பணிகள் மற்றும் தாவரங்கள் ஏன் கீழ் நோக்கி வளர்கிறது, உலோகத்தில் அடர்த்தி அதிகம் உள்ள உலோகம் விண்வெளியில் எப்படி வேறுபடும்னு பலவிதமான ஆராய்ச்சி பண்றாங்க.
விண்வெளி ஆய்வுக்கூடத்துல நம்ம வீடு மாதிரி அறைகள் எல்லாம் இருக்குமா?
ஒவ்வொரு செயலுக்கும் ஒவ்வொரு அறை இருக்கு.
அப்போ குளிக்கிற விஷயமெல்லாம்?
திரவ சோப்பு கொண்டு ஈரமான டவலை தொடச்சுக்க வேண்டியதுதான்.
சுனிதா வில்லியம்ஸ் 283 நாளா அவங்க வீட்டுல யாரு கூடயும் பேசலையா?
பேசுனாங்க. இன்டர்நெட் வசதி இருந்துச்சு. எப்போது யார் கூட வேணுமானாலும் பேசிக்கலாம்.
சுனிதா வில்லியம்ஸ் என்னென்ன சாதனை எல்லாம் புரிஞ்சாங்க?
சர்வதேச விண்வெளி மையத்தில் தலைவர், கடற்படை அதிகாரி, உலகிலே அதிக அளவு மின்னடை மேற்கொண்டவர். இந்திய குடியுரிமை இல்லாத இவங்க சர்தார் வல்லபாய் பட்டேல் விருது பெற்றிருக்காங்க.
சுனிதா வில்லியம்ஸுக்கு பிடித்த விஷயங்கள் எல்லாம் என்ன?
பகவத்கீதை, பிள்ளையார் படம், சுடோக நாட்டு கொடி.
நான் இன்னைக்கு சுனிதா வில்லியம்ஸை பத்தி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன். நாளைக்கு பார்க்கலாம். பாய் நன்றி, வணக்கம்.
பாய்.